MGR அவர்களை பற்றி நமக்கு தெரியாத ஒரு விஷயம் நடிகர் சிவகுமார் அவர்கள் சொல்லியது. முதலில் எம்ஜிஆர் வசதியெல்லாம் கிடையாதாம். அவர் வாழ்க்கை முழுக்க ஒரு நீண்ட போராட்ட கதைதானாம். நாம் இன்று நினைக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அந்த புகழ், பணம், அதிகாரம் எல்லாம் வருவதற்கு முன் அவருடைய வாழ்க்கை வறுமை, பசி, துன்பம், இழப்பு எல்லாமே சேர்ந்து எழுதப்பட்ட ஒரு கதையாகத்தான் இருந்ததாம். இரண்டு சட்டை, இரண்டு வேட்டி, ஒரு பட்டாப்பட்டி ட்ரௌசர் மட்டுமே அவரிடம் இருந்ததாம். இதுதான் அந்த எம்ஜிஆரின் மொத்த சொத்து உடைமையாம். இன்று நாட்டையே ஆண்டவர், முதல்வராக இருந்தவர் அந்த நாட்களில் இப்படித்தான் வாழ்ந்தாராம் என்று நினைத்து பாருங்களேன். ஒரு வருடம் முழுக்க அந்த இரண்டு சட்டை, இரண்டு வேட்டியை மாறி மாறி அணிவாராம். அதை துவைக்க வாஷிங் மிஷின் கிடையாது அப்பெல்லாம், இஸ்திரி மாதிரி பொருளும் கிடையாது. பக்கெட்டில் தண்ணீர் ஊற்றி சோப்பு போட்டு தன் கைகளால் வலிக்க வலிக்க துவைப்பாராம் தன் துணியை. சில நேரங்களில் சுடுகரியை போட்டு சூடு பண்ண முடியாது, அதை அயன் பண்ண முடியாது. அந்த நேரத்துல ஒரு சொம்புக்குள்ள சூடு தண்ணியை போட்டு அதை வச்சு துணியை அயன் பண்ணிப்பாராம். காய வைத்தாலும் காலையில் பார்த்தால் அதை அரையீரமாகவே இருக்குமாம். அப்படியே ஈர துணியையே அணிந்து கொண்டு படப்பிடிப்புக்கு கிளம்புவாராம். ஒரு சான்ஸாவது கிடைக்காதான்னு தேடி தேடி அலைஞ்சாராம். அப்போ நியூட்டன் ஸ்டுடியோ, ஜெமினி ஸ்டுடியோ என்ற மைல்கள் கணக்கில் நடந்து செல்வாராம். அவர் போகும் தோற்றத்தை பார்த்தா ராஜா மாதிரி இருக்காரே என்று பேசுவார்களாம் பிற மக்கள். இவ்வளவு அழகா யார் போவாங்க, ஏதாவது பெரிய நடிகரா இருப்பாரோ என்று நினைப்பார்களாம் ஊர் மக்கள். ஆனால் உண்மை என்ன? வேலை இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கையில் காசு இல்லை. அப்போ கூட ஒரு தடவை அவர்கிட்ட பத்து ரூபாய் மட்டும்தான் இருந்துச்சாம். அந்த பத்து ரூபாயை வைத்துக்கொண்டு நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு பசியால் வாடிய மனிதர் அவரை அணுகினாராம். அண்ணா, சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுன்னு, ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னாராம். அந்த வார்த்தைகள் எம்ஜிஆரின் மனசை குலுக்கி விட்டதாம். அவருக்கும் சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, ஆனா வேலை கிடையாது. நாளைக்கு என்ன செய்யறோன்றதே அவருக்கே தெரியாத நிலைமையில இருக்கும்போது யோசிக்காம அந்த பத்து ரூபாயில இருந்து எடுத்து மூன்று ரூபாயை அந்த பசியானவருக்கு தானமா கொடுத்தாராம். தான் பசியில் இருந்தாலும் மற்றவன் பசியை முதலில் பார்த்த மனிதர் அவர். குடும்ப வாழ்க்கையும் அவருக்கு சுகமா அமையல. இரண்டு திருமணங்கள். பத்தொன்பது வயதில் முதல் திருமணம். இரண்டு வருஷத்தில் மனைவி இறக்கிறார்கள். போதிய வசதி இல்லாமல் வறுமையின் பிடியினால். இரண்டாவது மனைவிக்கு டிபி. பதினெட்டு வருடங்களாக டிபி மனைவி கூட தன்னால வாழ முடியுமா? எப்படி சுகமா அவர் வாழ்ந்திருப்பாரு? டிபி பேஷண்ட் கூட நிம்மதியாக இருக்க முடியுமா? ஆனா அவர் வாழ்ந்தாரு. மனைவியை சைக்கிள் ரிக்ஷால அமர வைத்துக் கொண்டு அவர் நடந்து மருத்துவமனைக்கு மருத்துவரிடம் அழைத்து சென்ற நாட்களும் உண்டாம். அவர் நடந்து போவாராம், மனைவி மட்டும் ரிக்ஷால கூட்டிட்டு. அப்படிப்பட்ட அவமானம், வேதனை, வறுமை, எவ்வளவோ போராட்டமான வாழ்க்கையில தான் அவர் வாழ்ந்திருக்கார் ஃபர்ஸ்ட். ஆனா அவர் ஒருபோதும் தளரவில்லை. இந்த எல்லா போராட்டங்களுக்கும் நடுவே சினிமா முயற்சியும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் முதலாவது பெரிய வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு அலிபாபா, மதுரை வீரன், எங்கள் வீட்டு பிள்ளை, படிப்படியாக அவர் வாழ்க்கை முன்னேறியது. மக்களின் மனசை வென்றார். அதன் பிறகு நாடு தன் சொந்தமாகி ஒரு நடிகராக மட்டுமல்ல, ஒரு மக்கள் தலைவராக, ஒரு முதல்வராக உயர்ந்தார். வாழ்க்கை இதைத்தான் சொல்கிறது. ஆள் கடந்த துன்பத்தை தாங்குபவன் ஒரு நாள் உச்சத்தை தொடுவான் என்று. இதை நினைவில் வையுங்கள். இந்த கதை ஒரு சினிமா கதை அல்ல, ஒரு மனிதன் வாழ்ந்த உண்மை வாழ்க்கை கதை என்று சிவகுமார் சொல்றார். ஒன்னே ஒன்று மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இப்போ நீங்க கஷ்டப்படுறீங்க, கஷ்டத்துல இருக்கீங்கன்னா அது நிரந்தரம் இல்லை. மாற்றம் ஒன்றே மாறாதது. கண்டிப்பா உங்க நிலைமை மாறும்.